தாவீதின் கே இரத்தக்கறை பழி கொண்டதால் எருசலேமில் ஒரு ஆலயம் கட்ட தாவீது ராஜாவை கடவுள் அனுமதிக்கவில்லை. இருப்பினும் தாவீது தனது மகன் சாலமோனுக்கு ஆலயத்தை கட்டுவதற்காக நகரத்தில் ஒரு நிலத்தை தயார் செய்து தனக்கு தேவையான சில கட்டுமானப் பொருட்களை சேகரித்தார். தாவீது இறப்பதற்கு முன்பு சாலமோனுக்கு ஆலயத்தை கட்டுவதற்கான திட்டங்களையும் அறிவுரைகளையும் கொடுத்தார். பலத்துடனும் தைரியத்துடனும் இரு, வேலையைச் செய், கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார் என்று தாவீது சாலமோனிடம் கூறினார். எல்லா வேலைகளும் முடியும் வரை அவர் உங்களை தவறவிட மாட்டார், உங்களை கைவிட மாட்டார் என்ற ஊக்க வார்த்தைகளினால் மகனை உற்சாகப்படுத்தினார். சாலமோன் ராஜாவானதும் தீரின் ராஜாவாகிய ஈராமிடம் இருந்து விலையுயர்ந்த மரங்களை வாங்கினான். ஈராம் சாலமோனுக்கு லீபனோனில் இருந்து கேதுரு மரங்களையும் தேவதாரி விருட்சங்களையும் கொடுத்துக் கொண்டு வந்தான். அதற்கு மாற்றாக சாலமோன் ஈராமின் அரமனைக்கு இருபதினாயிரக்கலம் கோதுமையையும் ஒலிவ மரங்களின் இருபது கல எண்ணெயையும் வருடந்தோறும் கொடுத்தான். மரங்களை வெட்டுவதற்கு முப்பதாயிரம் தொழிலாளர்கள் அமர்த்தப்பட்டனர். சாலமோனிடத்தில் சுமை சுமக்கிறவர்கள் எழுபதினாயிரம் பேரும் மலைகளில் மரம் வெட்டுகிறவர்கள் எண்பதினாயிரம் பேரும் இருந்தனர். இவர்களைத் தவிர வேலையை கண்காணிக்கிறதற்கு தலைமையான விசாரிப்புக்காரர் மூவாயிரத்து முன்னூறு பேரும் இருந்தார்கள். அவர்கள் ஆலயத்திற்கு எடுத்துச் செல்வதற்கு முன் உயர்தரக் கல்லின் பெரிய பகுதிகளை வெட்டிய பின் அவற்றை வடிவில் வெட்டினர். கோயில் கட்டும் போது சுத்தியல், உளி, இரும்புக் கருவிகளின் சத்தம் எதுவும் கேட்கவில்லை. ஆலயம் தொன்னூறு அடி நீளமும் முப்பது அடி அகலமும் நாற்பத்தைந்து அடி உயரமும் கொண்டது. கோயிலைச் சுற்றியுள்ள சுவர்களில் கேருபீன்களும் பேரேந்துகளும் மலர்ந்த பூக்களுமான சித்திரங்கள் செதுக்கப்பட்டிருந்தது. உட்புறம் தூய தங்கத்தால் மூடப்பட்டிருந்தது. உள் மற்றும் வெளியறையின் தளங்களும் தங்கத்தால் மூடப்பட்டிருந்தன. பலிபீடம், பந்திக்கான மேஜை, விளக்குத்தண்டுகள் மற்றும் பிற அலங்காரப் பொருட்களை உருவாக்க தங்கம் பயன்படுத்தப்பட்டது. தாவீது ராஜா அர்ப்பணித்து வெள்ளி மற்றும் தங்கப் பொருட்கள் கோவிலுக்குள் கொண்டு வரப்பட்டன. கோவிலின் முன் இரண்டு பெரிய தூண்களை உருவாக்கினார்கள். ஒரு கடல் தொட்டியும் கடல் தொட்டியின் கீழிருக்கிற பன்னிரண்டு ரிஷபங்களும் நாற்பத்தைந்து செப்புச் சட்டிகளும் சாம்பல் கரண்டிகளும் கலங்களும் செய்தார்கள். கர்த்தரின் ஆலயத்துக்காக சாலமோனுக்கு ஈராம் செய்த இந்த எல்லா பணிமுட்டுகளும் சுத்தமான வெண்கலமாயிருந்தது. கோவிலின் பிரம்மாண்டமான பணிகள் முடிக்க ஏழு ஆண்டுகள் ஆனது. உடன்படிக்கை பெட்டி ஆலயத்துக்குள் கொண்டுவரப்படுவதைக் காண பெரியவர்களும் ஏராளமான ஜனங்கள் கூடியிருந்தனர்.
அது கேருபீன்களின் இறக்கைகளுக்கு கீழே மகா பரிசுத்த ஸ்தலத்தில் வைக்கப்பட்டது. ஆசாரியர்கள் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து புறப்படுகையில் மேகமானது கர்த்தருடைய ஆலயத்தை நிரப்பிற்று. மேகத்தினிமித்தம் ஆசாரியர்கள் ஊழியஞ்செய்கிறதற்கு நிற்கக் கூடாமற் போயிற்று. பின் சாலமோன் மக்களை ஆசீர்வதித்து கடவுளை புகழ்ந்தார். கர்த்தர் தாவீதுக்குக் கொடுத்த வாக்கை காப்பாற்றினார். நான் கர்த்தருடைய நாமத்திற்கு ஆலயத்தைக் கட்டினேன் என்று அவர் அறிவித்தார். அவர் பலிபீடத்தின் முன் கைகளை உயர்த்தி முழங்கால் படியிட்டு கர்த்தரை நோக்கி, உங்கள் கண்கள் இரவும் பகலும் இந்த கோவிலை பாரும், எங்கள் ஜெபங்களை கேளும், தவறுகளை மன்னியும், மேலும் எங்கள் முன்னோர்களோடு இருந்தது போல் எங்களோடும் இருந்து ஒருபோதும் கைவிடாமலும் இரும் என்றார். பின் ஜனங்களை நோக்கி, அவருடைய கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்தால் அவர் தம் இதயத்தை நமக்கு திருப்புவார் என்றார். இருபத்திரண்டாயிரம் கால்நடைகளும் ஒரு லட்சத்து இருபதாயிரம் செம்மறி ஆடுகளும் பலியிடப்பட்டன. சாலமோன் ஆலயத்தையும் தன் அரண்மனையையும் கட்டியபோது தேவன் அவனிடம் பேசினார். எனது பெயரை என்றென்றும் வைத்து இந்த ஆலயத்தை பிரதிஷ்டை செய்தேன். நீ எனக்கு கீழ்ப்படிந்தால் இஸ்ரவேலின் சிம்மாசனத்தில் ஒரு வாரிசைப் பெற தவற மாட்டீர்கள். நீயோ உன் சந்ததியோ என்னை விட்டு விலகி மற்ற தெய்வங்களை வணங்கினால் நான் அவர்களை வாக்கு பண்ணப்பட்ட தேசத்திலிருந்து அறுத்து விடுவேன். பின் இந்த ஆலயம் இடிந்த குவியல் ஆகிவிடும் என்றார். சாலமோன் ராஜா எருசலேமில் ஆலயத்தைக் கட்டினான். இருப்பினும் விக்கிரகங்களை வணங்கும் பிற தேசங்களைச் சேர்ந்த பெண்களை திருமணம் செய்ய வேண்டாம் என்று கடவுள் தம்முடைய மக்களுக்குச் சொல்லியிருந்தாலும் சாலமோன் பல பிறஜாதி பெண்களை மணந்தார். அவருக்கு எழுநூறு மனைவிகள் மற்றும் முன்னூறு மனையாட்டிகளும் இருந்தனர். சாலமோன் வயதாகும்போது அவனுடைய மனைவிகள் அவனுடைய இருதயத்தை தங்கள் தெய்வங்களின் பக்கம் திருப்பினார்கள். அவனுடைய இருதயம் கர்த்தருக்கு முழுமையாக அர்ப்பணிக்கப்படவில்லை. அப்பொழுது சாலமோன் எருசலேமுக்கு எதிரான மலையிலே மோவாபியரின் அருவருப்பாகிய காமோசுக்கும் அம்மோன் புத்திரரின் அருவருப்பாகிய மோளோகுக்கும் மேடையைக் கட்டினான். இப்படியே தங்கள் தேவர்களுக்கு தூபங்காட்டி பலியிடுகிற அந்நியஜாதியாரான தன் ஸ்திரீகள் எல்லாருக்காகவும் செய்தான். ஆகையால் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சாலமோனுக்கு இரண்டு விசை தரிசனமாகி அவர் கற்பித்ததை கைக்கொள்ளாமற் போனதினால் கர்த்தர் அவன் மேல் கோபமானார். மேலும் கடவுள் சாலமோனிடம், இது உன் மனப்பான்மையாலும் நீ என் கட்டளைகளை கடைப்பிடிக்காததாலும் உன்னிடமிருந்து ராஜ்யத்தை கிழித்து வேறொருவனுக்குக் கொடுப்பேன். உன் தந்தை தாவீதின் பொருட்டு இது உன் வாழ்நாளில் நடக்காது, உன் மகன் அரியணை ஏறும்போது நடக்கும் என்று எச்சரித்தார்.
பின் அந்த நாளில் சாலமோன் மில்லோ நகரத்தில் உள்ள கோட்டையை திரும்பக் கட்டியபோது தன் தகப்பனாகிய தாவீதுடைய நகரத்தின் இடிந்து போன இடங்களை பழுது பார்த்து வேலையாட்களுக்கு பொறுப்பாளராக யெரொபெயாம் என்ற திறமையான கடின உழைப்பாளியை நியமித்தார். ஒருநாள் யெரொபெயாம் எருசலேமிலிருந்து புறப்படும்போது புதிய அங்கியை அணிந்திருந்த அகியா தீர்க்கதரிசி ஒரு வயல்வெளியில் அவனைச் சந்தித்து அவனிடம் தனியாகப் பேசினார். அகியா தன் புதிய அங்கியை பன்னிரண்டு துண்டுகளாக கிழித்து யெரொபெயாமிடம், இந்தத் துண்டுகளில் பத்து பகுதியை நீ எடுத்துக்கொள், ஏனென்றால் கடவுள் சாலமோனிடமிருந்து ராஜ்யத்தை கிழித்து பத்து கோத்திரங்களை உனக்குத் தரப்போகிறார். கடவுள் சாலமோனை அவனுடைய வாழ்நாள் முழுவதும் ஆட்சி செய்ய அனுமதிப்பார். ஆனால் அவர் தனது மகனிடமிருந்து ராஜ்யத்தை பறித்து பத்து கோத்திரங்களை உங்களுக்குக் கொடுப்பார் என்று அவனுக்கு அறிவித்தார். மேலும் அவர், சாலமோனுடைய மகன் எருசலேமில் ஆட்சி செய்வான், அதே வேளையில் மற்ற இஸ்ரவேலின் மீது உனக்கு அதிகாரம் இருக்கும். நீ கடவுளுக்கு கீழ்ப்படிந்தால் அவர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று சொன்னார். இதை கேள்விப்பட்ட சாலமோன் யெரொபெயாமை கொல்ல வகை தேடினான். யெரொபெயாம் எழுந்து எகிப்திற்கு சீஷாக் என்னும் எகிப்தின் ராஜாவினிடத்தில் ஓடிப்போய் சாலமோன் மரணமடையும் மட்டும் எகிப்தில் இருந்தான். சாலமோன் நாற்பது ஆண்டுகள் ஆட்சி செய்த பிறகு இறந்தார். அவருடைய மகன் ரெகொபெயாம் ராஜாவானார். சாலமோன் ராஜா இறந்துவிட்டதை அறிந்த யெரொபெயாம் ரெகொபெயாம் மன்னரின் முடிசூட்டு விழாவிற்காக திரும்பினார். அவர் உடனடியாக புதிய அரசரிடம் கோரிக்கைகளை வைக்க விரும்புவோரின் பகுதி விசாரிப்புக்காரனாக தலைமை பதவி ஏற்றான். அவன் ரெகொபெயாமிடம், உன் தந்தை ஒரு கடினமான எஜமானர் என்று சொன்னான். சாலமோனை விட எங்களை நன்றாக நடத்துவதாக உறுதியளித்தால் ஒழிய உன்னை எங்கள் ராஜாவாக நாங்கள் விரும்பவில்லை என்றான். அதற்கு ராஜா, இதை சிந்தித்துப் பார்க்க எனக்கு மூன்று நாட்கள் அவகாசம் கொடுங்கள் என்று பதிலளித்தார். ரெகொபெயாம் தன் தந்தை சாலமோனுக்கு அறிவுரை கூறிய முதியவர்களிடம் சென்றார். நான் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்று அவர் அவர்களிடம் கேட்டார். அதற்கு அவர்கள், நீர் இன்று இந்த ஜனங்களுக்கு சேவகனாகி அவர்களுக்கு இணங்கி அவர்கள் சொற்படி செய்து மறுமொழியாக நல்வார்த்தைகளைச் சொல்வீரானால் எந்நாளும் அவர்கள் உமக்கு ஊழியக்காரராயிருப்பார்கள் என்றார்கள். ஆனால் யெரொபெயாமோ அவர்களின் ஆலோசனையை அலட்சியப்படுத்தினார். மூன்று நாட்களுக்குப் பிறகு யெரொபெயாமும் மக்களும் திரும்பி வந்தபோது ரெகொபெயாம், என் தந்தை உங்களிடம் கடுமையாக நடந்து கொண்டார் என்று நீங்கள் நினைத்தால் நான் இன்னும் கடினமாக இருப்பேன்.
என் தந்தை உங்கள் மீது சாட்டையை பயன்படுத்தினார், ஆனால் நான் தேள்களை பயன்படுத்துவேன் என்று அவர்களை அச்சுறுத்தினார். ராஜா தங்களுக்கு செவிசாய்க்க மறுப்பதை மக்கள் உணர்ந்தபோது, தீர்க்கதரிசி முன்னறிவித்தபடி பத்து கோத்திரங்கள் ராஜாவை விட்டு வெளியேறின. அதன் பின் யூதா மற்றும் பென்யமின் கோத்திரங்கள் மட்டுமே விசுவாசமாக இருந்தன. ராஜா ரெகொபெயாம் இஸ்ரவேலின் பத்து கலகக்கார கோத்திரங்களை தன்னிடம் வேலை செய்யும்படி கட்டாயப்படுத்த அதோராம் என்ற அதிகாரியை தூதுக்கு அனுப்பினார். ஆனால் அவர்கள் அதோராமை கல்லெறிந்து கொன்றனர். இந்தச் செய்தி அரசன் ரெகொபெயாம் அறிந்ததும் அவன் தன் தேரில் ஏறி எருசலேமுக்கு தப்பியோடினான். அதன்பின் பத்து கோத்திரங்களும் யெரொபெயாமை வரவழைத்து ராஜாவாக்கினார்கள். தாவீதின் வம்சத்தாரை மீண்டும் மக்கள் தங்களின் ராஜாவாக்க விரும்புவார்கள். ஏனெனில் அவர்கள் எருசலேம் ஆலயத்தில் பலி செலுத்தச் செல்லும்போது அவர்கள் மனம் மாறி என்னைக் கொன்றுவிட்டு அதற்குப் பதிலாக அவரை தங்கள் ராஜாவாக முடிசூட்டி விடுவார்கள் என்று எண்ணி யெரொபெயாம் அவருடைய ஆலோசகர்களின் ஆலோசனையின்படி இரண்டு தங்கக்கன்று சிலைகளைச் செய்தார். பின்னர் அவர் மக்களிடம் சென்று, இனிமேல் எருசலேம் சென்று வழிபடாதீர்கள், வழிபடத் தேவையில்லை என்றும் இன்று முதல் இவைகளே உங்கள் தெய்வங்களாக இருக்குமென்று தெரிவித்தான். இந்த கன்றுக்குட்டி சிலைகளில் ஒன்று பெத்தேலிலும் மற்றொன்று தாணிலும் வைக்கப்பட்டது. இது கர்த்தருக்கு மிகவும் கீழ்ப்படியாத செயலாகும். ஜனங்கள் இந்த ஒரு கன்றுக்குட்டிக்காக தான் மட்டும் போவார்கள். அவன் அங்கு ஒரு கோவிலையும் கட்டி லேவியின் புத்திரராயிராத ஜனத்தில் ஈனமானவர்களை ஆசாரியராக்கினான். யூதாவில் ஆசரிக்கப்படும் பண்டிகைக்கொப்பாக தான் உண்டாக்கின பலிபீடத்தின் மேல் பலியிட்டு இஸ்ரவேல் புத்திரருக்கு பண்டிகையை ஏற்படுத்தி பலிபீடத்தின் மேல் பலியிட்டு தூபங்காட்டினான். இதைப் போலவே பெத்தேலில் உள்ள கன்றுக்கு பலிபீடத்தின் மீது பலிகளை செலுத்தினான். யெரொபெயாமோ அல்லது அவரை பின்தொடர்ந்த இஸ்ரவேலின் அரசர்களோ கர்த்தரை நம்பவில்லை, அவருக்கு கீழ்ப்படியவில்லை. இறுதியில் பல ஆண்டுகளுக்குப் பிறகு கர்த்தர் அசீரியர்கள் மூலம் பத்து கோத்திரத்தையும் படையெடுத்து தோற்கடித்து சிறைப்பிடித்து அழைத்துச் செல்ல அனுமதித்தார்.
உங்கள் பதில் என்ன? ஒன்று. கர்த்தர் சாலமோனிடம் கனவில் தோன்றி என்ன சொன்னார்? இரண்டு. சாலமோன் தான் புத்திமான் என நிரூபித்த நிகழ்ச்சி என்ன? மூன்று. சாலமோன் ராஜாவுக்கு உதவிய முக்கிய அரசன் யார்? அவன் எந்த தேசத்தை சேர்ந்தவன்?